அடுத்து 7 16 25, 7 16 25. இவங்க எப்படிங்க இருப்பாங்க? இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா ஜாஸ்தி யாருக்கிட்டையும் பேசவே மாட்டாங்க இவங்க. சரிங்களா? சீக்கிரம் ஜாஸ்தி யாருக்கிட்டையும் பேசவே மாட்டாங்க. தனக்குத்தானே ஒரு வட்டம் போட்டுப்பாங்க. தனக்குத்தானே ஒரு வட்டம் போட்டுப்பாங்க. இவங்க வந்து எப்படின்னா உள்ளுணர்வு இவங்களுக்கு அதிகமாக இருக்கும் இவங்களுக்கு. சரிங்களா? உள்ளுணர்வு அதிகமாக இருக்கும். ரொம்ப ஆய்வு பண்ணுவாங்க, ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுவாங்க. சரிங்களா? ரொம்ப ஆய்வு பண்ணுவாங்க, ஆராய்ச்சி பண்ணுவாங்க. இவங்க வந்து என்னன்னா ஒரு விரக்தி மனநிலையிலே இருப்பாங்க. ஓகேங்களா? விரக்தி மனநிலையிலே இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து குடும்ப வாழ்க்கைங்கிறது, ஏன்னா 7ங்கிறது கேது பகவான். சரிங்களா? 7ங்கிறது கேது பகவான். அப்ப வந்து இவங்களுக்கு வந்து ஒரு விரக்தி மனநிலைங்கிறது கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து உண்டு. திருமண வாழ்க்கையிலையும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பெரிய அளவு ஒரு வெற்றி ஒரு சிறப்புங்கிறது இருக்காது. இருப்பாங்க, ஏதோ எல்லா குடும்பமா இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனா குடும்பத்துக்கெல்லாம் செய்வாங்க. ஆனாலும் பெரிய குடும்பத்துல ஒரு ஈடுபாடுங்கிறது இருக்காது. ஓகேங்களா? பெரிய ஒரு குடும்பத்தின் மேல பெரிய ஈடுபாடுங்கிறது இருக்காது. ஓகேங்களா? அதே மாதிரி இவங்க வந்து ஒரு காரியம் எடுத்துட்டாங்கன்னா அந்த காரியம் நடக்கிற வரைக்கும் போராடுவாங்க. சரிங்களா? அந்த போராடி கண்டிப்பா அந்த காரியத்துல அவங்க கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க. சரிங்களா? அதே மாதிரி இவங்க வந்து அதிகாரத்துக்கும் பணத்துக்கும், இப்ப வந்து நான் பணம் கொடுக்குறேன் இந்த வேலையை செய்யனா கண்டிப்பா வளைஞ்சு போக மாட்டாங்க. சரிங்களா? அதே மாதிரி அதிகாரம் பண்ணாலும் அப்படித்தான் வேலை பாருன்றுவாங்க, don't care அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. எதுக்குமே இவங்க அடிப்பணைஞ்சு இவங்க போக மாட்டாங்க. சரிங்களா? அதே மாதிரி இவங்க வந்து இந்த 7ஆம் ஆதிக்கத்துல பிறந்தவங்க. அவங்க வந்து பார்த்துட்டீங்கன்னா எழுத்தாளரா இருக்கிறாங்க, நிறைய பேச்சாளர்களா இருக்காங்க, பத்திரிகை துறையில இருக்காங்க, ஆராய்ச்சி ஏதாவது ஆராய்ச்சி பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஆராய்ச்சி சம்பந்தமான இதுல இருக்காங்க, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பணிகள்ல ஈடுபடுறாங்க. ஓகேங்களா? ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பணிகள்ல இவங்க ஈடுபடுறாங்க. இதெல்லாம் வந்து இவங்களுக்கு எல்லாமே இப்ப நான் சொன்னதெல்லாம் பண்றாங்க அப்படின்னா இவங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமா இவங்களுக்கு கொடுக்கும். அதே மருத்துவம் சம்பந்தமான இதுவும் பண்ணலாம் இவங்க, கேது வர்றதுனால. ஓகேங்களா? இதெல்லாம் சொல்றது நான் சொல்றதெல்லாம் பண்ணாங்கன்னா இவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமா கொடுக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகளும் உண்டுங்க இவங்களுக்கு. சரிங்களா? வெளிநாட்டு தொடர்புகளும் உண்டு.
ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி ஆன்மீகத்துல ரொம்ப ஈடுபாடு இவங்களுக்கு கண்டிப்பாக இவங்களுக்கு வரும் இவங்களுக்கு. ஓகேங்களா? அப்புறம் இவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா எவ்வளோ வந்தாலுமே வெளியே பார்த்தா அப்படின்னு வச்சுக்கோங்களேன், லட்சாதிபதி மாதிரி ஒரு இருப்பாங்க. சரிங்களா? இவங்களுக்கு என்னப்பா நிறைய காசு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனாலும் எவ்வளோ வந்தாலுமே அதுக்கு உண்டான விரயங்களும் கண்டிப்பாக இருக்கும். அதனால இவங்க வந்து என்ன பண்ணணும், இவங்க வந்து இவங்க என்ன இவங்களோட இதை பார்த்து நான் சொல்றதெல்லாம் ஃபாலோ பண்ணாலே இவங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. ஆனாலும் இந்த 3 தேதிகள்ல ஒரு தேதி என்னென்ன தேதியில பிறந்திருக்கிறீங்கன்னு பார்த்து அதுக்குண்டான உங்களோட பார்த்து நீங்க ரெடி பண்ணிக்கிறது நல்லது. சரிங்களா? இவங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா கேது பகவான் வர்றதுனால விநாயகர் வழிபாடு பண்றது நல்லது. பிள்ளையார்பட்டி விநாயகரை போய் பார்த்துட்டு வர்றது நல்லது. சரிங்களா? இவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும் இவங்களுக்கு. அதே மாதிரி இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு பார்த்துட்டீங்கன்னா 2, 7, 11, 20. 2, 7, 11, 20 இந்த தேதியில பிறந்தவங்கெல்லாம் இவங்களுக்கு பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இவங்களுக்கு இந்த கேது வர்றதுனால கிரே கலரும் ஒயிட் கலரும் இவங்க அதிகமா பயன்படுத்தலாம். பயன்படுத்தினா இவங்களுக்கு வந்து வெற்றிகள் கண்டிப்பாக இவங்களுக்கு உண்டுங்க. அதுக்கு அடுத்தது வந்து இவங்களுக்கு எந்த கிழமை இவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையும் இவங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையும் இவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கிழமைகளா இருக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதங்கள்னு பார்த்துட்டிங்கன்னா புரட்டாசியும் மாசியும் இவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மாதங்களா இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் கல் எந்த மாதிரி நவரத்தனங்கள்ல எந்த மாதிரி கல்லை யூஸ் பண்ணலாம் அப்படின்னா சந்திர காந்த கல், அந்த கல்லை யூஸ் பண்ணிக்கலாம். வைரத்தையும் இவங்க யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இவங்க வந்து அடிக்கடி விநாயகரை போய் பார்த்துட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றது இவங்க நல்லது. சரிங்களா? அதுக்கப்புறம் சித்தர் ஜீவசமாதிகள் போயிட்டு வர்றது இவங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அங்கே போய் ஒரு ஹாஃப் அன் ஹவர்னா தியானம் பண்ணிட்டு வர்றது இவங்களுக்கு சிறப்பு. இன்னும் இவங்க நட்சத்திரத்துக்கு உண்டான சித்தர்கள் யாருன்னு பார்த்து போறது இன்னும் மிகவும் சிறப்பு. சரிங்களா? மிகவும் சிறப்பு. தாராளமா நீங்க வந்து என்னன்னா நான் சொல்றதெல்லாம் ஃபாலோ பண்ணுனீங்க அப்படின்னா இந்த விரக்தி மனநிலையிலேருந்து வெளியே வருவீங்க. சரிங்களா? எல்லாத்துக்குமே பிளஸ் ஆர் மைனஸ் இருக்குங்க. நான் தான் சந்தோஷமா இருக்கேன்னு யாரும் கிடையாது. ஓகேங்களா? அதனால எல்லா நம்பர்ஸுக்குமே பிளஸ் ஆர் மைனஸ் இருக்கும், எல்லாத்துக்குமே பிளஸ் ஆர் மைனஸ் இருக்கும். அதனால இவங்க என்ன இப்படி சொல்றாங்கன்னு நீங்க எடுத்துக்கவும் வேண்டியதில்லை. ஓகேங்களா? அடுத்தது இவங்களுக்கு வந்து இவங்களுக்கு வந்து முன்பகுதி நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்குங்க. ஒரு 40 வயசு வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன், முன்பகுதி நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ஆனா பின் வாழ்க்கை ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துரும். குடும்ப வாழ்க்கையில ஒரு ஏமாற்றம், தொழிலில் ஒரு ஏமாற்றம், அந்த மாதிரி ஏமாற்றத்தை கொடுத்துரும். அதனால கொஞ்சம் சுதாகரிச்சுட்டு இதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? அப்புறம் இந்த மாதம் வந்து 10/2/2025 கிளாஸ் இருக்குது, குறியீடுகளுக்கு கிளாஸு. கண்டிப்பாக உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் கலந்துக்கோங்க. ஓகேங்களா?